அயோத்தி ராமர் கோயிலின் 161 அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள 30 அடி உயர கம்பத்தில் பிரதமர் மோடி காவிக்கொடி கொடியேற்றினார். ராமர் கோவில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் இந்த காவிக்கொடியை ஏற்றி அவர் உரையாற்றினார். முதலில் சப்தமந்திருக்குச் சென்ற பிரதமர் மோடி அங்கு மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரா, மகரிஷி அகஸ்தியர், மகரிஷி வால்மீகி, தேவி அகல்யா, நிஷாத்ராஜ் குஹா மற்றும் மாதா சபரி ஆகியோரின் கோயில்களிலும் தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாதா அன்னபூர்ணா கோயிலுக்கும் சென்ற அவர் பிறகு ராம் தர்பார் கருவறையில் தரிசனம் மற்றும் பூஜை செய்தார். பின் துவஜாரோகன் விழாவில் கோவிதார மரம் உட்பட சனாதன தர்மத்தின் முக்கிய சின்னங்களால் அலங்கரிக்கப்பட்ட கொடியை பிரதமர் ஏற்றினார். சூரியன் சூரியவன்ஷ் வம்சத்தைச் சேர்ந்த ராமரின் பரம்பரையை குறிக்கிறது. இதற்கிடையில் ஓம் என்பது நித்திய பிரபஞ்ச ஒலியை குறிக்கிறது. ரிஷி காஷ்யப்பால் உருவாக்கப்பட்ட மந்தர் மற்றும் பாரிஜாத மரங்களின் கலப்பினமாக நம்பப்படும் கோவிதார மரம் தாவர அறிவியல் பற்றிய பண்டைய அறிவை பிரதிபலிக்கிறது. கொடியை ஏற்றி வைத்து பேசிய பிரதமர் மோடி, இந்த தர்மத்வஜா வெறும் கொடியல்ல, இது இந்திய நாகரிகத்தின் புத்துணர்ச்சியின் கொடி. ஓம் வார்த்தை மற்றும் கோவிதார மரம் ஆகியவை ராமராஜ்யத்தின் மகிமையை வெளிப்படுத்துகின்றன என்று குறிப்பிட்டார்.